வணக்கம். இன்றைக்கி ஒரு 900 what BLDC motor தான் சர்வீஸ் வந்திருக்கு. இது தென்காசி மாவட்டத்தில் வந்து நமக்கு சர்வீஸ் வந்திருக்கு. நம்ம போட்டு கொடுத்து தான் 2 வருஷத்துக்கு முன்னாடி மோட்டார் ரொட்டேட் ஆகலை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இருந்தாங்க. வந்து செக் பண்ணதில் மோட்டார் கொஞ்சம் கூட ஷேக்கிங் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்து லூப்பிங் செக் பண்ணோம். லூப்பிங் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ப்ளூ பிளாக் ரெண்டுத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா லூப்பிங் கனெக்ட் ஆகுது, ரெட்டு கனெக்ட் ஆகலை. சரி ரெட்டு ஏதோ அடி வாங்கியிருக்கு போலன்னு சொல்லிட்டு வயிறு தூக்கம் வயர் கையோடையே வந்துருச்சு. இந்த ஒரு போல் மட்டும் அடி வாங்கியிருந்தால் ஒரு போல் வந்து வைண்டிங் பண்ணுவோம். அப்படி இல்லை இந்த ரெட் கலருக்கான 4 போல் அடி வாங்கிச்சுன்னா 4மே வந்து ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மற்றது ஓரளவுக்கு வைண்டிங் நல்லா தான் இருக்குது. கண்டிஷன் ஒரு 70 to 80% சூப்பராக இருக்குது, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. கம்ப்ளீட்டாக பிரித்து வேலை செய்யணும்னு அவசியம் கிடையாது. பிரிச்சிங்கன்னா தேவையில்லாமல் 2500 ரூபா 3000 ரூபா வைண்டிங் குறையாமல் செலவாகும், ப்ளஸ் லேபர் எல்லாமே போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போல் இல்லைன்னா 4 போல் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். செக் பண்ணிவிட்டு நம்ம இப்போ சால்ட்ரு பண்ணி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வைண்டிங் பிரிக்க போகிறோம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா லித்தியம் பெர்ரோ பாஸ்பேட் பேட்டரியும் ஒன்று சர்வீஸ்க்கு வந்திருக்கு. இது ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்தது ஒரு கஸ்டமருக்கு 18 AH பேட்ரி. கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வயரை எலி கடிச்சு ஷார்ட் ஆகிருக்கு. ஷார்ட் ஆகி பிஎம்எஸ் போகிற லைனில் பர்னாக இருக்குது. அதுவுமே நம்ம அப்படியே சர்வீஸ் பார்க்க போகிறோம் இன்றைக்கி. மோட்டாரை சர்வீஸ் முடிச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு போல் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணிவிட்டு வைண்டிங் பண்ணியாச்சு. லூப்பிங் கரெக்டாக இருக்குது. மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் சாஃப்ட் மேக்னெட் மட்டும் இன்சர்ட் பண்ணிவிட்டு லைன் கொடுத்துருக்கோம். ஓப்பனாகவே போர்டு வெளியே வச்சு மோட்டார் நல்லாவே ரொட்டேட் ஆகுது. இதுக்கப்புறம் impeller, water sealed, oil sealed, ஆயிலெலாம் fill பண்ணிவிட்டு டெஸ்டிங் தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 3 பேனலில் கொடுத்துருக்கோம். மோட்டார் நல்லா அருமையாக ஓடிட்டுருக்கு. இது என்ன ரீசன்னால் இந்த கம்ப்ளைண்ட் வந்தது அப்படின்னா இம்ப்ளரில் ஏதோ மாட்டி இம்ப்ளர் உடஞ்சிருந்தது. இம்ப்ளர் உள்ளே போய் ஜாம் ஆனோடனே வைண்டிங் அடி வாங்கிடுச்சு. பக்காவாக ஓடுது. எல்லாம் ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு மோட்டார் எப்படி தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மோட்டார் வைண்டிங் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இம்ப்ளர் உடஞ்சிருந்தது, எடுத்துகிட்டு இப்போ புது இம்ப்ளர் நம்ம ஃபிட் பண்ண போகிறோம். புதுசு இம்ப்ளர் ஃபிட் பண்ணிவிட்டு டாப் கேப்பு பாட்டம் கேப் ரெண்டுமே போட்டுட்டு மோட்டார் எப்படி தண்ணி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் முடிஞ்சது. டைம் இப்போ 5 மணி ஆகுது. மோட்டார் லைன் கொடுத்தாச்சு. தண்ணி நல்லா அருமையாக ரொட்டேட் பண்ணிகிட்ருக்கு மோட்டாரு. புது இம்ப்ளரு, பேரிங்கும் புதுசு, வாட்டர் சீல்டு ஆயில் சீல்டு புதுசு. வைண்டிங் வந்து ஒரு போல் மட்டும் கட்டியிருக்கோம். டல் கிளைமேட் 5 மணி ஆனதுனால வெயில் ரொம்ப டல்லாக இருக்குது. 3 பேனலில் கொடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு இருக்குது கிளைமேட்டு. ப்ரெஷர் மீடியமாக வந்துக்கிட்டு இருக்குது.
ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கான சர்வீஸ் சார்ஜ் 1500 ரூவா இருக்குது. எல்லாம் ஸ்பேர் லேபரெல்லாம் சேர்த்து. BLDC மோட்டார் சர்வீஸ்க்கு வந்து இருந்தால் அனுப்பிவிடுன்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நேரில் கொண்டு வரேன் அப்படிம்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாலேஷன் போயிடுவோம். நைட் டைம் தான் மோஸ்ட்லி சர்வீஸ் பார்ப்போம். ஃப்ரீயாக இருக்கிற ஒரு நேரம் என்ன எப்போயாச்சும் வந்து டே டைமில் பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் ஒழுங்காக பண்ண மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். ஃபஸ்ட்டு அதான் சொல்லிகிட்டு இருக்கோம், பேக்கிங் ஒழுங்காக பண்ணி போடுங்க அப்படின்ட்டு. சும்மா கோணி பையில் சுற்றி போட்டு விட்டுறாங்க. பார்சலில் பாடி டேமேஜ் ஆகுது. அதுவும் கொஞ்சம் சேஃபாக பார்த்துக்குவோம். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ்க்கு அனுப்பின அடுத்த நாளே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு முடிஞ்சிருச்சான்னு கேட்குறேன். ஏன்னா ஸ்பேரு சில மாடலுக்கு இருக்காது ஸ்டாக். ஏன்னா நிறைய பேர் ஆன்லைனில் புது புது மாடலை வாங்குறாங்க. அந்த மாடல்லாம் வந்து நம்ம இது வரைக்கும் ஹேண்டில் பண்ணாத இருக்குது. ஸ்பேர் இருந்துச்சு அப்படின்னா உடனே கையோடு கொடுத்துருவோம். ஸ்பேர் இல்லாதனால கொஞ்சம் முன்ன பின்ன டிலே ஆகும். தண்ணி நல்லாவே வந்துக்கிட்டு இருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.